அடுத்த செய்தி அவர் பையன் செய்தி. இவங்க நியூஸ் வந்தது பையனுக்கு எப்படின்னா, அப்பா போனது வேலை நடக்கலை, டேடி போன வேலை நடக்கலை அப்படின்ட்டு அவங்க ஒன்றும் அமலாக்கத்துறையை வச்சு பண்ணலான்னு பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. சரி, அப்போ அமித்ஷாவுக்கு கனிமொழியை பிடிச்சிட வேண்டியதானே அப்படின்னு யோசிக்கிறார் திரு உதயநிதி. அந்த அம்மா தானே நம்மளே காட்டி கொடுக்குது அமலாக்கத்துறையில், அந்த அம்மாட்ட எப்படி போகிறதுன்னு அவர் ரொம்ப விரக்தியாகி பேட்டி கொடுக்குறார். பேட்டியில் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு, என்னங்க இது என்னாச்சு அமலாக்கத்துறை இது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அவங்க தாத்தா மாதிரி வீரவசனம் பேசுகிறார். ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு வீரமாக பேசுகிறார். யார் உங்களுக்கு? உதயநிதி.
பயந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இடி இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம்.
நாங்கள் என்ன கேட்டோம்னா, ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு வீராதி வீரர்கள்னு ஏன்ப்பா உங்கள் டேடி போய் கண்ணு stalin ட்டு போய் இடிக்கும் பயப்படாத மோடிக்கும் பயப்படாத டேடி எதுக்கு போய் ஸ்டா இவருக்கு மோடிக்காக சந்திக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட கேட்கணும். வசனம் வீரவசனம் நல்லா பேசுவான், அந்த வசனத்தை கேளுங்க. வீரவசனத்தில் என்ன சொன்னார்? இவங்க தாத்தா உருவாக்கினார் அதிமுகவை, அதில் ஒரு டூப்.
மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள்.
தாத்தா உருவாக்கினார் திமுக. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ராபின்சன் பூங்காவில் உருவாக்கப்பட்டது. ஒரு நாலஞ்சு பேர் உருவாங்க உக்காந்தாங்க. அந்த நாலஞ்சு பேரில் உங்கள் தாத்தா இல்லை, உள்ளே இல்லை உங்கள் தாத்தா. இதில் அண்ணாதுரை, சத்தியவாணி முத்து, என் வி நடராஜன், இந்த மாதிரி பெரிய தலைகள் அவங்க தான். அன்பழகன் அன்பழகன் இருந்தார், இவர் இல்லை. இருபத்தெட்டு பேர் கையெழுத்து போட்டாங்க அதில். அதில் உங்கள் தாத்தா பேர் இல்லை. அப்போ அண்ணாதுரையும் மற்ற இருபத்தெட்டு பேரும் சேர்ந்து உருவாக்குனதை இவர் சொல்கிறாரு உதயநிதி, எங்கள் தாத்தா உருவாக்கின கட்சி, அதுக்கும் சொந்தம் கொண்டாடுறான் திமுக அவங்க தான் அப்படின்னு. எவனுக்கும் பயப்பட மாட்டோம், எவனுக்கும் பயப்பட மாட்டோம். சரி, அந்த கேள்வி கேட்குறோம், அடுத்த கேள்வியை கேட்குறீங்க. அப்போ ஆகாஷ் பாஸ்கர்னு ஒருத்தனை தேடுறாங்களே சார், அவர் உங்கள் குடும்பத்துக்கு சொந்தக்காரராச்சு, அவர் ஐநூறு கோடி வச்சு பணம் எடுக்கிறாரு, எங்கே வந்தது, உங்களை தானே சொல்கிறாங்கன்னு கேட்கணும். அவன் கேட்கல, அதனால் அவருக்கு வசதியாக போச்சு. அடுத்த கேள்வி கேட்க வேண்டியது தானே, இது ரத்தீஷை தேடுறாங்களே சார், டாஸ்மாக் இதுகளுக்கெல்லாம் ரத்தீஷ் மூலமாக தான் நீங்கள் எல்லாம் பண்ணீங்கன்னு வந்தது, ரத்தீஷை எங்கே ஒழிச்சு வச்சுருக்கீங்கன்னு கேட்கணும். அதையும் கேட்கல.
அதனால் வசதியாக போயிடுச்சு. வீரவசனம் டேடி மோடி அப்படின்னு பேசிட்டு, இடி மோடின்னு பேசிட்டு அங்கேருந்து இது பண்ணிட்டார். அதனால் இப்போ மு முழுசாக முடிவு பண்ணிட்டாங்க. இனி நமக்கு சுப்ரீம் கோர்ட்டை விட்டால் வழி இல்லை. அங்கே சரியான ஆள் இருக்கான்ப்பா, நமக்கு கேட்டால் கேட்டதை விட அதிகம் ஆர்டர் கொடுப்பான். ஆனால் ஒரு இதில் சுப்ரீம் கோர்ட்டு சுதாரிச்சுட்டான். இவங்க என்ன கேட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில், எனக்கு இது கொடுங்க, ஸ்டே கொடுங்க. உடனே கொடுத்தான் ஸ்டே கேஸன்னு. உடனே இந்த கபில் சிபல் கேட்குறான் அந்த ஆள், நீங்கள் ஸ்டே வந்து கொடுத்தீங்க, வழக்கு தான் நடத்தாமல் இருப்பாங்க. இந்த ஸ்டாஃபு நம்ம டாஸ்மாக்குக்கார அதிகாரிகள்கிட்ட ஃபோனை பிடிச்சி எல்லா டீட்டெயிலையும் எடுத்துட்டான். கேட்குறான் பாருங்க, இவனை விட குற்றவாளி அந்த இவன் கபில் சிபல், இவனை விட கிரிமினல் அயோக்கியர்கள். அந்த ஆள் என்ன கேட்குறான், ஜட்ஜை பார்த்து, எல்லாம் வேண்டிய ஜட்ஜு தானே, அங்கே கதை எப்படி போகணும் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கோர்ட்டில் எப்படி போகணும்னு சொல்கிறேன். கோர்ட்டில் இந்த வக்கீலுங்களில் நிறைய பேர் ஜட்ஜு கைக்குள்ளே போடுவாங்க. ஜட்ஜு எப்படி கைக்குள்ளே போடுவாங்கன்னா, அவங்க ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே அமைப்பு இருக்குது ஹைகோர்ட்டில். நான் ஏற்கனவே சொல்லி எம்பிஏன்னு பேர், மெம்பர் ஆஃப் பார் அசோசியேஷன். அதில் சாதாரண வக்கீல்லாம் போக முடியாது. அதில் போய் மெம்பர் ஆகணும்னு ஒரு ஆள் கேட்டார், ஒரு வக்கீல், பத்து லட்ச ரூபா கொடு. அப்போ வக்கீல் கேட்டார், இந்த ஜிம்கானா கிளப்பு, இந்த பெரிய பெரிய இந்த கிளப்பில் தான், ரோட்டரி கிளப்பு, ஜிம்கானா கிளப்பு, இதில் தான் பத்து லட்சம் கேட்பாங்க. வக்கீல்களுக்கு வச்சுருக்கிற சங்கத்திலேயுமா பத்து லட்சம்? ஆமாம், இது எம்பிஏ மாஸ்டர், இது மெம்பர் ஆஃப் பார் அசோசியேஷன். இவங்க வேலை என்னென்னா, வார வாரம் ஒரு ஜட்ஜை கூப்பிட்டு இது வைப்பாங்க. வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ விழா வைப்பாங்க. அவருக்கு மாலை போடுவாங்க, பொன்னாடை போத்துவாங்க. அந்த அதை அரேஞ்ச் பண்ணுறான் பாருங்கள், அந்த ஒரு நாலஞ்சு வக்கீ வக்கீலுங்க, அவங்க அவர்கிட்ட முகத்தை காமிச்சு அப்படி காமிப்பாங்க. புது புத்தாண்டு வந்தால் வீட்டுக்கு போயிடுவாங்க, பெரிய பொன்னாடை பூ இது இதெல்லாம் கொடுப்பாங்க. தீபாவளி இது ஸ்வீட்டு இப்படி வாங்கி கொடுத்தவர்கிட்ட முகத்தை காமிச்சோன்னே அந்த ஜட்ஜ் என்ன பண்ணுவார், ஆ பரவாயில்ல இந்த வக்கீல் நமக்கு நண்ப கௌரவப்படுத்துகிறார். அடுத்த வழக்கு வரும், அங்கே போய் இந்த இப்போ ஸ்டே கட்ட மாதிரி, ஐயா இந்த இந்த கபில் சிபல், இந்த இவங்க இந்த வக்கீல், இவங்க எல்லாம் வந்து முகுல் ரோத்தகி, இவங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை. ஜட்ஜுங்களாம் ஈசுப்பான், போய் அங்கே போய் பூ பூன்னு கொத்து கொடுப்பான், இது கொடுப்பான். அப்படி வழக்குக்கு வரும்போது அவங்க மூஞ்சியை பார்த்த உடனே வக்கீல் இருந்தால் ஸ்டே, நீ பேசவே வேணாம்ப்பா, நீ வந்துட்டல்ல ஸ்டே. இப்படி தான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்த வக்கீல். எவனுக்கும் அவனை விட ப மகா திறமையாக வாதாடக்கூடியவர் ஆயிரக்கணக்கான பேர் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க. இவங்க பூரா இந்த வேலை பார்த்து பண்ணி இதே ஒரு ஹைகோர்ட்லேயும் நடக்குது. போன உடனே ஸ்டே. அப்போ அவங்க அந்த இதை வச்சுட்டு கபில் சிபல் கேட்குறாரு, சார் ஸ்டே கொடுத்துட்டீங்க, இந்த மொபைல் ஃபோன்லலாம் நம்ம டாஸ்மாக் அதிகாரிகள் மொபைல் ஃபோன்லேருந்து சில முக்கியமான விஷயத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, அதை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஸ்டே கொடுங்கங்கிறான். பார்த்துக்கோங்க, உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிறான். உடனே ஜட்ஜு சொல்கிறாரு, நீங்கள் கேட்டதை கொடுத்துட்டோம், போதும் இது போல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டது கொடுத்துட்டோங்கிறார் அஞ்சே நிமிஷத்தில். ஆக இப்போ பார்க்குறாரு இவர் உதயநிதியும் stalin உம், நமக்கு சுப்ரீம் கோர்ட்டு தான் பாருங்க, மோடியை நம்பி பிரயோஜனம் இல்லை, நீ திட்டு மோடியன்ட்டார். அதனால அவர் டி இடி மோடின்னு வசனம் பேசிக்கிட்டு.